தேன்கூடு வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம் சாண்டில்யன் எழுதிய யவனராணி நாவலின் ஆடியோ வடிவம் வாசிப்பவர் ரே விஜயலட்சுமி பாகம் ஒன்று அத்தியாயம் பனிரெண்டு மணிவண்ணன் கோட்டம் அடிகளார் திரு கூட்டம் பழகு தமிழில் கருக்கல் என்ற அழகான சொல் ஒன்று உண்டு விடுவதற்கு முன்பாக இயற்கை தன் கண்களை ஒருமுறை முறை இருக மூடிவிடுவதால் உலகத்தை சூழும் இருட்டின் கருமைக்கு அந்த பெயரை தமிழர்கள் சூட்டியிருக்கிறார்கள் இருளுக்கு பின் தான் ஒளி ஏற்படுகிறது என்ற தத்துவத்தை சுட்டிக்காட்ட பொழுது திடீரென்று புலருவதற்கு இரண்டு நாழிகைகள் முன்பாக வானம் நன்றாக கருத்தும் கும்மிிருடு தட்டும் நேரம் வெள்ளி முளைத்து சில நாளிகைகளுக்கெல்லாம் நேரிடுவதால் வெள்ளி முளைக்கும் நேரத்துக்கும் பொழுது புலருவதற்கும் இடையேயுள்ள காலத்தை தமிழர்கள் இன்றும் கருக்கல் என்று அழைக்கிறார்கள் கருக்களில் வந்துவிடுகிறேன் என்று படிக்காத தமிழர்கள் கூட சொல்லுவதை இன்றும் கேட்கலாம் பண்டை தமிழர்கள் விடுவதற்கு முன்பே எழுந்திருந்து அலுவல்களில் இறங்கி வந்தார்கள் என்பதற்கும் இயற்கையின் இந்த கண்மூடும் வித்தையை அறிந்திருந்தார்கள் என்பதற்கும் கருக்கல் என்ற சொல்லே உதாரணம் என்று அறிஞர்கள் கூறுவதுண்டு இதற்கு இணையான ஒரு சொல் வேறு மொழிகளில் கிடையாது என்று வாதிப்பவர்களும் உண்டு இந்த கதையின் சம்பவங்களுக்கு சொல்லாராய்ச்சி தேவையில்லையாகையால் அந்த வாதத்தில் இறங்காமல் கருக்களுக்கும் கதை சம்பவங்களுக்கும் உள்ள தொடர்பை மட்டுமே விவரித்துச் சொல்லுவோம் கருமை நன்றாக தட்டி கிடந்த அந்த கருக்கல் நேரத்தில் வெளியே இருந்து எழுந்த வீல் என்ற பயங்கர சத்தம் பூவழகியின் அழகிய உடலை ஒரு முறை நடுங்க செய்துவிட்டதாகையால் அவளுக்கு ஆறுதல் அளிக்க இளஞ்செழியன் அவள் கையை பற்றியிருந்த தன் கரத்தை அவள் இடையில் செலுத்தி இறுக அணைத்து கொண்டதன்றி அடிகளே வெளியில் சென்று என்ன விஷயம் என்று பார்க்கட்டுமா என்று வினவவும் செய்தான் எந்த காரணத்தை முன்னிட்டும் வெளியே போக வேண்டாம் படைத்தலைவரே இப்பொழுது இருக்கிற இடத்தை விட்டு நகரவும் வேண்டாம் சற்று பொறும் நான் போய் இன்பவல்லியையும் இதர தோழிகளையும் அழைத்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு எதிரே இருந்த சுவரை தட்டி தடவி பக்கத்திலிருந்து ஒரு ரகசிய கதவை திறந்து கொண்டு வெளியே சென்றார் பிரம்மானந்தர் இருட்டில் தனியே விடப்பட்ட பூவழகியும் இளஞ்செழியனும் ஏதும் பேசாமல் மௌனமாகவே நின்றிருந்தாலும் அவர்கள் நெஞ்சங்களில் எழுந்து மோதிய உணர்ச்சி அலைகள் மட்டும் சிறிதும் மௌனம் சாதிக்காமல் பேரிரைச்சலாக எழுந்து அவர்கள் உடலில் ஊடுருவிச் சென்றதால் இருவரும் சிறிது சங்கடத்துடனேயே நின்று கொண்டிருந்தார்கள் பூவழகியின் அழகிய இடையில் தவழ்ந்து அணைத்துக் கொண்டிருந்த அவன் இடக்கரம் மேலே செல்ல தைரியமின்றி முதலில் பதித்த இடத்திலேயே தடைபட்டு நின்றது தன் உள்ளத்தையெல்லாம் கொள்ளை கொண்ட பூவழகி கருக்கல் அளித்த காரிருளில் தனியே கையில் சிக்கி கிடந்த அந்த நேரத்தில் கூட தான் அவளை தழுவ துணிவில்லாதபடி செய்துவிட்ட அந்த பழைய இரவின் விசித்திர சம்பவங்களை நினைத்து பொறுமினான் இளஞ்செழியன் டைபீரியஸுடன் சென்ற ஐயவனராணியின் கொண்டையும் அல்லிமலர் போன்ற முகமும் நீலமணி கண்களும் அந்த இருட்டிலும் தன் மணக்கண்ணில் எழுந்துவிட்டதையும் அவள் அழகிய வெளிகள் தன் நிராதரவான நிலையை பார்த்து நகைப்பதையும் கண்ட இளஞ்செழியன் என் போதாத காலந்தான் அந்த மோகினி பிசாசை என் காலடியில் தள்ளிற்று என்று மனத்திலே வெறுப்பையும் மூட்டிக்கொண்டான் பூவழகியும் பெரிய சங்கடத்தில்தான் இருந்தாள் இளஞ்செழியன் கரம் இடையில் அழுந்தி அனைத்தது ஆதரவாக மட்டுமல்ல அத்தனை ஆதரவிலும் இன்பத்திலும் இடையே பாய்ந்தன அதனை பற்றி அவள் நெஞ்சத்திலும் ஆழ பதிந்துவிட்ட சந்தேகபானங்கள் நாள் இப்படித்தான் இடையை ஆதரவுடன் தொட்டார் அன்றிருந்தது அவர் கன்னத்தில் ஒருத்தியின் குங்கும போட்டு இன்று இப்படி நிற்கிறார் இவர் இன்றோ ஒரு யவனப்பெண்ணை என் கண்முன்பாக இழுத்து கொண்டு வந்தார் என்னும் மனிதரிவர் என்று தனக்குள்ளேயே இளஞ்செழியனை வெறுத்து கொண்டால் வேளிர்குள்ள பேரழகி இருவர் மனங்களிலும் தாண்டவம் ஆடியது வெறுப்பெனும் உணர்ச்சிதான் இளஞ்செழியன் மனத்தில் ஏற்பட்டது சூழ்நிலை தன்னை விட்டதால் தன்னை பற்றியே ஏற்பட்ட வெறுப்பு காதலில் முளைத்த சந்தேகம் இல்லாத குற்றங்களையெல்லாம் இளஞ்சலியின் மீது நாட்டியதால் காதலன் மீதே பாய்ந்த வெறுப்பு பூவழகிக்கு இரண்டு வித வெறுப்புக்கும் ஆளான படைத்தலைவன் உள்ளத்தே எழுந்த குமுறலைத் தாங்க மாட்டாமல் பெருமூச்செறிந்ததன்றி பிரம்மானந்தர் வருவதற்குள் இரண்டொரு வார்த்தைகள் பேசலாம் என்ற ஆசையால் பூவழகி என்று அவளை அன்பாகவும் கூப்பிட்டான் பூவழகியின் உள்ளம் பலவித உணர்ச்சிகளுக்கு இலக்காகி நின்றதால் அவள் பதிலீதும் சொல்லாமல் மௌனமாகவே நின்றதன்றி தன் இடையிலிருந்த படைத்தலைவன் கையையும் மெல்ல விளக்கினாள் அவள் செயலிலிருந்தே உள்ளத்தில் மூண்டெழுந்த கோபத்தை ஊகித்து கொண்ட படைத்தலைவன் அவளை மெல்ல வழிக்கு கொண்டு வர வேறொரு தந்திரத்தை கையாள முயன்று பூவழகி கடைசியில் உன் தந்தையின் எண்ணம் ஈடேறவில்லையே என்று கேட்டான் ம் என்று சந்தேகம் சுட்டும் கேள்வி சத்தம் மட்டும் எழுந்தது பூவழகியிடமிருந்து உன் தந்தை என்றான் மீண்டும் இளஞ்செழியன் அவருக்கு என்ன இந்த முறை சற்று உஷ்ணமாகவும் திடமாகவும் எழுந்தது கேள்வி அவர் எதற்காக என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பினார் காரணம் உங்களுக்கு தான் தெரியுமே உனக்கும் தெரியுமல்லவா ம் பின் சொல்லேன் அவள் பதில் சொல்லவில்லை அதுவரை அவளுக்கு இருந்த கோபத்தை வெட்கம் ஓரளவு வெட்டி விட்டதால் மௌனமே சாதித்தாள் நீ பெரிய பெண்ணாம் என்றான் இளஞ்செழியன் நீ வயது வந்த பெண் ம் அப்படி என்று உன் தந்தை சொன்னார் ஓஹோ உலகம் கொடியதாம் சந்தேகம் என்ன நீ இருக்கிற வீட்டில் நான் இருக்கக்கூடாதாம் பேச்சின் போக்கை புரிந்து கொண்ட பூவழகி அந்த முறைப்பிள்ளையின் சாமர்த்தியத்தை நினைத்து மெல்ல புன்முறுவல் செய்தாள் மேற்கொண்டு கேட்டான் இளஞ்சேடியன் அது நியாயமா பூவழகி என்று எது நீ இருக்கிற வீட்டில் நான் இருக்கக்கூடாது என்பது நியாயந்தான் அத்தனை நாள் இருந்தேனே அதுவும் தவறுதான் இருந்தால் என்ன நேர்ந்துவிடும் பூவழகி இதற்கு என்ன பதிலை சொல்லுவாள் பஞ்சையும் நெருப்பையும் சேர்த்து வைக்கக்கூடாது என்று சொல்லுவாளா பூவை அணுகுவது வண்டின் இயல்பு என்று சுட்டி காட்டுவாளா வேண்டுமென்று நான் தான் உங்களை பொறாமையால் போகச் சொன்னேன் என்று விளக்குவாளா எதை சொல்லுவாள் அந்த பேதை விவரமறிந்த பெண்ணும் மானும் பேசும்போது ஏற்படும் சங்கடங்கள் இறுதியில் மௌனத்தையே விளைவிக்குமாதலால் மீண்டும் மௌனமே சாதித்தாள் அவள் அந்த மௌன நிலைக்கு காரணத்தை புரிந்து கொண்ட இளஞ்செழியன் மட்டும் சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல் மெல்லச் சிரித்துவிட்டுச் சொன்னான் பூவழகி வயது வந்த பெண் இருக்கிற வீட்டில் நான் இருக்கக்கூடாதென்று உன் தந்தை என்னை விரட்டினார் ஆனால் அவர் எண்ணம் ஈடேறவில்லையே இதோ என் முறைப்பெண் என் அருகில் தனித்து நிற்கிறாளே நம்மை பிரிக்க ஆண்டவனுக்கு இஷ்டமில்லை புழுகி நாம் சிறிதும் எதிர்பாராத நிகழ்ச்சிகள் நம்மை ஒன்று சேர்த்து பார் பூம்புகாரின் முக்கிய நிலைகளையெல்லாம் யவனர்கள் ஆக்கிரமித்து வருகிறார்கள் அதிலிருந்து பூம்புகாரை காக்கவே அவர்கள் ராணியை நான் தூக்கி வந்தேன் அந்த முயற்சி தோற்றது ஆனால் என் அதிர்ஷ்டம் வென்றது நீ என்னிடம் கிடைத்து விட்டாய் என்ன சொல்கிறாய் இப்பொழுது பூவழகி நகைத்தாள் ஏன் சிரிக்கிறாய் பூவழகி என்று கேட்டான் இளஞ்செழியன் காரணம் புரியாமல் நீங்கள் பேசும் பேச்சு அதற்கென்ன நாட்டுப்பற்றுள்ள பேச்சாக காணோம் காதல் பற்றி இருக்கிறது இல்லை வேறென்ன இருக்கிறது பெண்ணை களவாடுபவன் பேச்சு இருக்கிறது சேச்ச நீ என்னிடம் கிடைத்து விட்டாய் உன் தந்தையின் எண்ணம் ஈடேறவில்லை என்பதெல்லாம் என்ன பேச்சு எதை குறிக்கிறது அவள் பேச்சு கோபமாகத்தான் இருந்தது ஆனால் குரலில் கோபத்துடன் ஆசையும் கலந்திருந்ததே இளஞ்செழியன் கவனித்தான் பெண்களின் சுவாபமே அது அவர்கள் ஆசைக்கு கோபம் ஒரு மெல்லிய திரை அதை ஆண்மகன் கிழித்து பலவந்தமாக உள்ளே நுழைய வேண்டும் என்பது அவர்கள் எண்ணம் எழுப்பும் அவா அந்த பலவந்தத்தில்தான் இருவரும் இன்பத்தை காண்கிறார்கள் எட்டும் பழத்தை விட எட்டாத பழத்துக்கு இனிப்பு அதிகம் முயற்சியின் கஷ்டம் அதற்குள்ளாக மதிப்பை ஒன்பது மடங்கு ஆக்கிவிடுகிறது பிணக்கின் தத்துவமே இதுதான் இந்த தத்துவத்தை உணர்ந்திருந்த இளஞ்செழியன் டைபீரியஸை மறந்தான் யவனராணியை மறந்தான் பிரம்மானந்தர் சுட்டிக்காட்டிய ஆபத்தான நிலையை கூட மறந்தான் அவனும் அவளும் அப்போதிருந்தது தனி உலகம் வேறு யாருமே இல்லாத ஓர் இன்ப உலகம் இன்னும் கொஞ்ச நேரம் அவகாசம் இருந்திருந்தால் அந்த உலகம் பெரிதும் விரிவடைந்திருக்கும் ஆனால் அந்த உலகத்துக்குள்ளே பிரம்மானந்தர் தடதடவென்று நுழைந்தார் அவருடன் இன்பவல்லியும் பூவழகியின் வேறிரு தோழிகளும் கூட மடமடவென நுழைந்தார்கள் பிரம்மானந்தர் வரும்போது தோழியர்களை மட்டும் கொண்டு வராமல் சின்னஞ்சிறு அகல் விளக்கு ஒன்றையும் கொண்டு வந்திருந்தமையால் காதலர் இருவரின் கனவுலகம் பிறந்த நேரத்தில் அஸ்தமனமும் ஆகிவிட்டதன் விளைவாக இருவரும் சங்கடப்பட்ட பார்வையுடன் பிரம்மானந்தரை நோக்கினார்கள் பிரம்மானந்தரின் சின்னஞ்சிறு கண்களும் படைத்தலைவனையும் அந்த வேளியர்களு பேரழகியையும் ஒரு முறை துரிதமாகவே நோக்கி அவர்கள் மனநிலையை இடை போட்டு விட்டன வகையால் அவர் நமட்டு விஷமமாக புன்முறுவல் செய்துவிட்டு ஒரு கையில் கொண்டு வந்திருந்த அகல் விளக்கை ஓர் ஓரத்திலும் இன்னொரு கையில் இருந்த துணி மூட்டையை இன்னொரு பக்கத்திலும் வைத்தார் பிறகு இளஞ்செழியனை நோக்கி படைத்தலைவர் மன்னிக்க வேண்டும் என்றும் சொன்னார் எதற்கு என்று கேட்டான் படைத்தலைவன் சிறிது நேரமாகிவிட்டது வருவதற்கு அதனால் என்ன ஒன்றும் போய் போய்விடவில்லை இருந்தாலும் அதிக நேரம் தாமதிக்க அவகாசமில்லை இல்லை படைத்தலைவரை இப்பொழுது புகார் இருக்கும் நிலைமை என்னவென்று நிச்சயமாய் சொல்ல முடியாது இளஞ்சே சென்னை இறந்துவிட்ட செய்தியும் திருமாவளவன் மறைந்துவிட்ட செய்தியும் ஏக காலத்தில் கிடைத்திருக்கிறது இவ்வூருக்கு அதே நேரத்தில் யவனராணி ஒருத்தியும் எவனர் படத்தலைவன் ஒருவனும் இங்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள் பூம்புகாரில் கோட்டை தலைவனுக்கு சம அதிகாரமுள்ள படைத்தலைவர் நீர் ஒருவர்தான் உமது படைகளோ காவிரிக்கு அக்கறையில் இருக்கின்றன இந்த அனுகூல நிலையை யவனர்கள் கைகொள்ளப் போகிறார்களா அல்லவா என்பது நமக்கு தெரியாது ஆனால் பூம்புகாரில் அவர்கள் வசிக்கும் மறுவா் பாக்கத்தை மட்டுமின்றி பட்டினப்பாக்கத்தையும் போவதாக மாரப்பவேல் சொல்லி அனுப்பியிருக்கிறார் யார் பூவளையின் தந்தையா ஆம் புகார் எப்பொழுதும் மாற்றார் கைவசமாகலாம் என்று அவருக்கு செய்தி கிடைத்ததால் தம் மகளையே எனக்கு தகவல் தெரிவிக்க அனுப்பினார் இல்லாவிட்டால் பூவழகி இங்கு வருவாளா இத்தனையும் அறிந்திருந்தும் யவனராணியை எதற்காக டைபீரியஸுடன் அனுப்பச் சொன்னீர்கள் அவளை கொள்வதாக தானே நான் எவன வீரர்களிடமிருந்து தப்பி வந்தேன் அதே தந்திரத்தை கையாண்டிருந்தால் பூம்புகார் விஷயத்திலும் அவர்கள் கையை தேக்கியிருக்கலாமே மங்களான அகல் விளக்குலியில் சிறு கண்கள் பளபளக்க படைத்தலைவனை நோக்கி அடிகள் சொன்னார் தலைவரே உமது வீரத்தை பற்றியோ கண்களின் கூர்மையைப் பற்றியோ எனக்கு சந்தேகம் சிறிதும் இருந்ததில்லை ஆனால் இன்றிரவு பூவழகியை கண்ட உணர்ச்சி பெருக்கால் உமது கண்கள் பார்வை இழந்துவிட்டன காதலன் குருடன் என்ற தமிழ் பழமொழியை மெய்ப்பித்து விட்டீர் டைபீரியஸின் நிழல் கூடத்தின் வெளித்தாழ்வாரத்தில் விழுந்தவுடனேயே நான் எச்சரிக்கை அடைந்தேன் அவன் கதவின் மறைவில் வந்தபின் என் கண்கள் சாளரத்தை துழாவின எவனர் இருவர் கையில் கட்டாரிகளுடன் நின்றிருந்தார்கள் டைபீரியஸ் எதற்கும் தயாராக வந்திருந்தான் நீர் சிறிது எதிர்ப்பை காட்டியிருந்தால் சாளரத்தின் மூலம் இரு கட்டாரிகளில் ஒன்று உமது மார்பிலும் இன்னொன்று என் மார்பிலும் பாய்ந்திருக்கும் இருவரும் மேலுலகை அலங்கரித்திருப்போம் ஆனால் அதற்கு வேலை வரவில்லை ஆகையால்தான் ராணியை போகவிட்டேன் தவிர டைபீரியஸுடன் இரண்டு வீரர்கள்தான் வந்திருப்பார்கள் என்பது என்ன நிச்சயம் ஆசிரமம் ஒருவேளை சூழப்பட்டிருக்கலாம் அவன் பூவழகியை பார்த்த பார்வையும் எனக்கு பெரிதும் சந்தேகமாயிருந்தது எதற்கும் நாம் மடத்திலிருந்து சீக்கிரம் தப்பி செல்ல வேண்டும் என்று மட்டும் தீர்மானித்துக்கொண்டேன் அடிகள் சொன்னதை கேட்ட இளஞ்செழியன் மட்டுமின்றி பூவழகியும் பிரமித்து நின்றாள் அவர்கள் பிரமிப்பை சட்டை செய்யும் நிலையில் இல்லாத பிரம்மானந்தர் அடுத்த அறைக்கு மீண்டும் சென்று பெரும் பட்டாக்கத்தியுடன் திரும்பி வந்து அதை இடதுகையால் சிறிது கூர் பார்க்கவும் முனைந்தாராகையால் அடிகள் சண்டைக்கு ஆயத்தம் செய்து கொள்கிறார் என்பதை தெரிந்து கொண்ட இளஞ்செழியனும் தனது வாளை உருவி கையில் பிடித்துக் கொண்டான் கையில் வாழையும் இடதுகையில் அகல் விளக்கையும் எடுத்துக்கொண்ட அடிகள் படைத்தலைவரே நான் முன்னால் செல்கிறேன் நீர் கடைசியில் வாரும் நம் இருவருக்கும் இடையில் பெண்கள் வரட்டும் பின் பின்தொடர்பவர் யாராயிருந்தாலும் தாட்சண்யமின்றி வெட்டி தள்ளுங்கள் இன்பவல்லி அந்த துணி மூட்டையை நீ எடுத்துக்கொள் என்று உத்தரவிட்டு முன்னே நடந்தார் அடிகளே என்று படைத்தலைவன் அவரை சற்று தடை செய்தான் ஏன் வாயிலில் வீல் என்று சத்தம் கேட்டதே அதை சொல்கிறீரா ஆமாம் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் யாரையாவது கொன்று போட்டிருந்தால் அங்கு சாகக்கூடியவர்கள் கூடியவர்கள் யாரும் இல்லை அப்படியானால் அந்த கதறல் என் சீடன் கத்தியிருக்கிறான் சீடனா ஆமாம் பூவழகி செய்து கொண்டு வந்தவுடனேயே சீடர்களை நாலு பக்கத்திலும் காவல் போட்டேன் ஆபத்து வந்தால் அலறும்படியும் சொல்லி வைத்தேன் டைபீரியஸ் அவனை கொன்றுவிட போகிறானே என் சீடர்கள் அப்படி எளிதில் சாகக்கூடியவர்கள் அல்ல படைத்தலைவரே அப்படியே இருந்தாலும் நாம் என்ன செய்ய முடியும் நாட்டு நன்மைக்கு அவர்கள் செய்ய வேண்டிய தியாகம் அது என்று சர்வசாதாரணமாக கூறிவிட்டு மேற்கொண்டு பேசாமல் பிரம்மானந்தர் முன்னே வழிகாட்டி சென்று அடுத்த அறையில் தரையில் உட்கார்ந்து கீழே இருந்த இரும்பு கதவை திறந்துவிட்டு அடியில் தெரிந்த படிகளில் இறங்கினார் சுரங்க வழி மிக சுத்தமாக வைக்கப்பட்டிருந்ததைக் கண்ட இளஞ்செழியன் பிரம்மானந்தர் எந்த சமயத்திலும் எதற்கும் தயாராக இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு அடடா இவர் துறவரம் பூணாமல் இருந்தால் நாட்டுக்கு எவ்வளவு நன்மையாக இருக்கும் என்று எண்ணினார் சுரங்கப்பாதையின் சுத்தத்தை கவனித்த பூவழகியும் ஆச்சரியத்தால் தன் வெளிகளை அகல விரித்து அடிகளே இது இருப்பது எனக்கு இத்தனை நாள் தெரியாதே என்றாள் எல்லோருக்கும் தெரிந்துவிட்டால் இந்த பாதைக்கு அவசியம் இருக்காது பூ ஒழகி என்று பதில் சொன்ன பிரம்மானந்தர் நீண்ட நாள் பழக்கத்தில் ஏதோ மடத்தில் நடமாடுவது போலவே இந்த சுரங்க வழியில் நடந்து சென்றார் சுமார் ஒன்றரை நாளிகைக்கு மேலாக கீழும் மேலும் இறங்கி ஏறி பிறகு தலைக்கு மேலே தெரிந்த ஒரு பெரிய இரும்பு கதவை இரு கைகளாலும் நகர்த்திய அடிகள் அதன் மேல் தட்டை தாவி பிடித்து லாகவமாக ஏறியதன்றி பெண்கள் கைகளை பிடித்து தூக்கி ஒவ்வொருவராக மேலே ஏற்றியும் விட்டார் கடைசியாக இளஞ்செழியனும் மேல்தட்டை தாவி பிடித்து ஏறி தரையில் காலை வைத்து நிமிர்ந்து நின்றதற்கும் மணிவண்ணன் கோட்டத்து பெரிய மணிகள் பொழுது புலர்வதை உணர்த்த டனார் டனார் என்று பெரிதாக சப்திப்பதற்கும் சரியாயிருந்தது இருந்தது சுற்றுமுற்றும் இருந்த பாறாங்கல் சுவர்களையும் எதிரே தெரிந்த முதுகுப்புற பிம்பங்களையும் கண்ட இளஞ்செழியன் மணிவண்ணன் கோட்டத்தின் கர்ப்பக்கிரகத்தில் தானும் மற்றவர்களும் இருப்பதை உணர்ந்து கொண்டானாகையால் அடிகளே இது கர்ப்பகிரகம் அல்லவா என்று வினவினான் ஆமாம் படைத்தலைவரே இதற்கும் அடியவன் மடத்துக்கும் தான் சுரங்கம் இருக்கிறது சன்னிதானமாயிற்றே உலகமே ஆண்டவன் சன்னிதானம் படைத்தலைவரே இந்த கர்ப்பகிரகமும் உலகத்தில் ஒரு இடம் இந்த சுரங்கத்தை மன்னர்கள் தப்புவதற்காக கட்டியவர் ஒரு மகான் இந்த மணிவண்ணன் சிலையையும் கோட்டத்தையும் நிர்மாணித்த என் தந்தைதான் இந்த சுரங்க பாதையையும் சிருஷ்டித்தார் தங்கள் தந்தை ஒரு சிற்பியா ஆமாம் படைத்தலைவரே எங்கள் பரம்பரையே சிற்பிகள் பரம்பரை ஆனால் தாங்கள் ஏன் நானும் சிற்பிதான் ஆனால் அந்த தொழிலுக்கு நேரமில்லை என்று கூறிய பிரம்மானந்தர் மேற்கொண்டு பேசாமல் கையிலிருந்த மூட்டையை அவிழ்த்து பல காவி உடைகளை எடுத்து ஒவ்வொருவருக்கும் அழித்து இதை அணிந்து கொள்ளுங்கள் என்று உத்தரவிட்டு பூவழகி நீயும் உன் சேடிகளும் அப்படி பிராட்டியின் சிலைப்பக்கம் செல்லுங்கள் என்று மறைவான இடத்தையும் சுட்டிக்காட்டினார் பெண்கள் சென்றதும் பிரமானந்தர் இளஞ்செழியனை நோக்கி படைத்தலைவரே பண்டார உடைகளை சீக்கிரம் அணியுங்கள் கதவு திறக்க இன்னும் அரை நாளிகையே இருக்கிறது கதவு திறக்கும் நேரத்தில் நாம் கதவு மறைவில் நின்று கொண்டால் மணிவண்ணனுக்கு பூச்செறியும் அடிகளார் திருக்கூட்டம் கும்பலாக உள்ளே நுழையும் அந்த கும்பலில் நாமும் கலந்து கொள்ளலாம் அவர்கள் வெளியே செல்லும் போது மாற்று உடையில் நாமும் செல்லலாம் என்று தமது திட்டத்தை விவரித்தார் அடிகளின் ஏற்பாடுகளைக் கண்டு வியந்து போன படைத்தலைவன் பதிலேதும் சொல்லாமல் உடைகளை மாற்றிக்கொண்டான் பூவழகியும் தோழிகளும் சன்னியாசினிகளாக மாறியதும் தமது கத்தியையும் இளஞ்செழியன் கத்தியையும் மட்டும் வைத்து கொண்ட பிரம்மானந்தர் பெண்களின் துணி நகை இளஞ்செழிய நாடைகள் ஆகிய அனைத்தையும் மூட்டையாக கட்டி சுரங்கப்பாதையில் எரிந்து இரும்புக் கதவையும் மூடியதன்றி அடுத்து நடந்து கொள்ள வேண்டிய முறையை பற்றி பெண்களுக்கும் சொல்லிக் கொடுத்தார் பொழுது புலர்ந்தது மணிவண்ணன் கூட்டத்தின் உதய தாரைகள் இன்பமாக ஊதப்பட்டதால் மதில்கள் எங்கும் எதிரொலி செய்து உரையே நாதமயமாக்கிக் கொண்டிருந்தன அடிகளார் திருக்கூட்டம் பெருங்கூட்டமாக உள்ளே நுழைந்து மணிவண்ணனுக்கும் மலர் சொறிந்து பல்லாண்டு பாடியது எல்லோருக்கும் ஒருபடி உயர்ந்த குரலில் பிரம்மானந்தரும் பெருமாளுக்கு வாழ்த்து பாடியபோது அவர் கஷாய உடைக்குள்ளே மறைந்திருந்த பெரும் பட்டாக்கத்தி கூட ஆனந்தத்தால் சற்றே அசைந்தது பூசை முடிந்து திரும்பிய அடிகளார் கூட்டத்தோடு கலந்து கோவிலை விட்டு வெளியேறிய பிரம்மானந்தர் கூட்டமும் மற்றவர்களோடு நாமாவளி பாடிக்கொண்டு வீதியில் சென்றது வீதியின் மூளை ஒன்றில் திரும்பியதும் பிரம்மானந்தர் தனித்து விலகி மற்றவர்களையும் விலகும்படி சைகை செய்ததன்றி சற்று தூரத்தில் வேகமாக அவர்களை தொடர்ந்து வந்து கொண்டிருந்த இரட்டை புறவி ரதம் ஒன்றில் எல்லோரையும் ஏறும்படி கண்களால் ஜாடையும் காட்டினார் ரதத்தை செலுத்தி வந்தவனும் அடிகள் ஜாடிகையை புரிந்து கொண்டு ரதத்தை ஒரு பக்கமாக நிறுத்தவே எல்லோரும் ரதத்தில் ஏறிக்கொண்டார்கள் எல்லோரும் ஏறியதும் கடைசியாக தாமும் ஏறிக்கொண்ட பிரம்மானந்தர் அப்பனே படகுத்துறைக்கு ஓட்டு புறவிகள் ஆமேனடையில் செல்ல வேண்டும் என்று உத்தரவிடவே ரதமும் கனவேகமாக பாதையில் தூள் பறக்க செல்ல தொடங்கியது ரதம் செல்லத் தொடங்கியதும் இனி பயமில்லை என்ற காரணத்தால் ஆழ்ந்த யோசனையில் இறங்கிவிட்ட பிரம்மானந்தர் மனம் மட்டுமின்றி மற்றவர்கள் மனமும் முதல் நாள் இரவின் நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டு பலதரப்பட்ட எண்ண அலைகளால் தாக்குண்டு கிடந்ததால் படகு துறைக்கு செல்ல வேண்டிய அந்த ரதம் பாதை திரும்பி வேறு மார்க்கத்தில் செல்ல வெகு வேகமாக முற்பட்டதை யாருமே கவனிக்கவில்லை அத்தியாயம் பனிரண்டு நிறைவுற்றது